சுவாமிமலையின் ஸ்தல வரலாற்றை பற்றியும் தந்தைக்கே குருவான கதையை பற்றியும் இப்பதிவில் நாம் காண்போம். படைப்பு தொழிலில் ஆணவமுற்றிருந்தார் பிரம்மா. ஒரு முறை முருகப்பெருமானை சந்திக்க நேர்ந்தது. அப்பொழுது பிரம்மதேவரிடம் படைப்பு தொழிலை எதன் அடிப்படையில் தாம் செய்கிறீர்கள் என்று கேட்கின்றார் முருகப்பெருமான். அதற்கு வேதத்தின் அடிப்படையில் நான் அனைத்து ஜீவன்களையும் படைக்கிறேன் என்றார். அப்படியென்றால் ஓம் என்ற பிரணவ மந்திரத்துக்கு பொருள் தெரியுமா என்று முருகப்பெருமான் கேட்கின்றார். அந்த கேள்விக்கு பிரம்மதேவரால் பதில் சொல்ல முடியவில்லை. பிரணவத்தின் பொருள் தெரியாமல் திகைக்கின்றார் பிரம்மா. அப்படியென்றால் அவரை சிறையில் அடைக்கின்றார் முருகப்பெருமான். சிவபெருமானே நேரில் வந்து கேட்டுக்கொண்டதால் பிரம்மதேவரை விடுதலை செய்ய ஒப்புக்கொண்டார் முருகப்பெருமான். பிறகு சிவபெருமான் பிரணவத்தின் பொருள் உனக்கு தெரியுமா என்று முருகரிடம் கேட்டார். ஓ, எனக்கு நன்றாக தெரியும் என்கின்றார் முருகர். அப்படியானால் அப்பொருளை எனக்கு கூற இயலுமா என்று ஈசன் கேட்கின்றார். உரிய முறையில் கேட்டால் சொல்வேன் என்கின்றார் முருகர். அப்படிப்பட்ட சிவனுக்கே சுவாமிமலை என்ற தலத்தில் சிஷ்யனான நிலையில் அமர்ந்து முருகப்பெருமானிடம் பிரணவ மந்திரத்தின் உபதேசத்தை கேட்கின்றார். அப்பொழுது இறைவன் சிவபெருமானுக்கே முருகன் குருநாதராக இருக்கின்றார். அதனால் அவருக்கு சுவாமிநாதர் என்ற பெயர் பெற்றார். அதனாலேயே இந்த தலை சுவாமிமலை என பெயர் பெற்றது. இனி சுவாமிமலை ஸ்தலத்தை பற்றிய சிறு குறிப்புகளை நாம் காண்போம். முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடாக திகழ்கின்றது இந்த சுவாமிமலை. இங்கு கதிர்வேலனாக முருகப்பெருமான் எழுந்தருளி அருள் பாலிக்கின்றார். தஞ்சாவூரிலிருந்து 32 கிலோமீட்டர் தொலைவிலும் கும்பகோணத்தில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும் இக்கோயில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் சுவாமிநாதர் 4.5 அடி உயர சிலையாக நின்ற கோலத்தில் கம்பீரமாக காட்சி அளிக்கின்றார். வலது கரத்தில் தண்டாயுதம் தரித்து இடது கையை தன் இடுப்பில் வைத்தபடி பக்தர்களுக்கு கருணாமூர்த்தியாக காட்சி அளிக்கின்றார். மகா மண்டபத்தில் மயிலுக்கு பதிலாக முருகப்பெருமானுக்கு இந்திரனால் வழங்கப்பட்ட ஐராவதம் என்ற ஆணை நிற்கின்றது. கிழக்கு நோக்கி நின்று அருள் பாலிக்கின்றார் சுவாமிநாதர். தங்க கவசம், வைரவேல், தங்க மாலை, ரத்தின கிரீடம் என பல்வேறு அணிகலன்களை பூட்டி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார் முருகப்பெருமான். சுவாமிநாதருக்கு தங்க தேரில் வந்து அவ்வப்போது பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். இந்த கோயிலின் இன்னொரு சிறப்பு என்னவென்றால் தமிழ் மாத வருடங்கள் 60ம் இங்குள்ள 60 படிக்கட்டுகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. நன்றி.